வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ரவா லட்டு செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரோஸ்டர் ரவை, நெய், தேவையான சர்க்கரை, பால், முந்திரி, திராட்சை. இந்த கப்பில் தான் அளந்து 1.25 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கோம். இதே கப்பில் 2 கப் வந்து ரவை எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கணும். முந்திரி திராட்சை தேவையான அளவு போட்டு லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வறுத்தா போதும். பார்த்திங்கன்னா முந்திரி நிறம் மாறிடுச்சு, திராட்சை கொஞ்சம் புசு புசுன்னு எழுந்திரிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான லெவல். இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்தது ரவையை வறுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ரவையை 2 கப் எடுத்துக்கலாம். இந்த கப்பில் 2 கப் எடுத்துக்கலாம். 2 கப் எடுத்தாச்சு. அதை அப்படியே லைட்டாக வறுத்து, ரோஸ்டட் ரவை தான் இருந்தாலும் லைட்டாக வறுத்திங்கன்னா நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்தாச்சு. கலரும் கொஞ்சம் மாறிக்கிச்சு நல்லா. தீயாமல் லைட்டாக ஊற்றி நெய் ஊற்றி வறுத்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்து வச்சுக்கலாம் இதை. அடுத்தது பால் காய வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு பால் எடுத்து காய வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் காய வச்சாச்சு. 3 பொங்க விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் ரவை எடுத்த கப்பால் வழியே வந்து இப்போ 2 கப் எடுத்திங்கன்னா 1.5 கப் சர்க்கரை தேவையான அளவு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா 2 கப் 2 கப்புக்கு சர்க்கரையை போட்டுக்கோங்க. நான் வந்து 1.25 தான் போடுறேன். 1.25 கப் சர்க்கரை எடுத்து இதை வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பவுடர் மாதிரி மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இது ரவையை வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணுறதுனாலும் கிரைண்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து அப்படியே தான் போட்டிருக்கேன். இதில் வந்து சர்க்கரையை கொட்டி கலக்கலாம். பவுடர் பண்ண சர்க்கரையை கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. சர்க்கரையும் ரவையும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் ரவையை அரைக்கிற மாதிரி இருந்தால் சர்க்கரை ரவை ரெண்டையும் ஒன்றா சேர்த்தி அரைச்சிக்கலாம். நான் அரைக்கல, அதனால் தனித்தனியாக போட்டு மிக்ஸ் பண்ணேன். ரவை சர்க்கரை கலந்து வச்சதை எடுத்துக்கிறோம். பால், வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை எடுத்து வறுத்து வச்ச ரவை சர்க்கரை கலந்து வச்சுருக்கிறதுல கொட்டிக்கலாம். கொட்டி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கொட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். அரை கப் நெய் ஊற்றி இதை வந்து கலந்துக்கலாம். இப்போ நெய் ஊற்றி கலக்கியாச்சு. நெய் ஊற்றி கலக்கினப்போ பிடிச்ச இப்படி பிடிமான மாதிரி வரும். இப்படி வரும்போது நம்ம பால் ஊற்றி பிடிச்சிக்கலாம். நெய் ஊற்றி கலக்கின ரவையில் கொஞ்சமாக பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது பண்ணுங்கள். அதனால தான் பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். கொஞ்சம் ஊற்றி இதை பிசைஞ்சு பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணி பிடிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா உருண்டை வந்துடும். உருண்டை வந்துடும். இப்படி உருண்டை பிடிச்சி பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிங்க. இப்போ இவ்வளோ உருண்டை பிடிச்சிருக்கோம். இன்னும் மீதி இவ்வளோ இருக்குது, இன்னும் பிடிச்சிட்ருக்கோம். இன்னும் கடைசி கொஞ்சம் இருக்குது.
இப்போ கடைசி உருண்டை மாவு அவ்வளோதான். இப்போ ரவா லட்டு செஞ்சாச்சு. ரவை லட்டு. ரவையை நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே செய்கிறதுனாலும் செய்யலாம். அரை கிலோ ரவையில் நான் போட்ட 2 கப்பில் அரை கிலோ ரவை, அதில் கால் கிலோ சர்க்கரை, இவ்வளோ ரவை வந்திருக்கு. அரை கிலோ பாலில் மீதி பால், இல்லை நீங்கள் தேங்காய் சுரண்டி போட்டு தேங்காய் திருகி போட்டு கூட சேர்த்தி கூட பண்ணலாம். இந்த ரவையும் சர்க்கரையும் கலக்கும்போது தேங்காய் திருகி அதில் வந்து கலந்து பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் கலந்தால் ஒரு நாள் 2 நாள் அவ்வளோதான். எப்படிமா இருக்குது? நல்லா இருக்குதா? ரவா லட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.